ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து க்ரீம் மிக்சிங்கில் வந்து ஒரு பால், சுகரு, ஐஸ்கிரீம் இந்த மாதிரி பவுடர்லாம் போட்டு அதை நல்லா க்ரீம் பண்ணிவிட்டு அதை ஐஸ்கிரீம் மிஷினில் ஆட் பண்ணணும். அதை பற்றி எப்படின்றத ரேஷியோவை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் ஃபேக்ட்ரியில் ட்ரையலுக்காக நம்ம எங்கள் ரேஷியோவை வச்சு நம்ம ட்ரையல் எடுத்து இந்த மிக்சிங் மிஷினை க்ரீம் மிக்சிங் மிஷினில் வச்சு அடித்து உங்களுக்கு ஒரு ட்ரையல் எடுத்துருக்கோம்.
முதல் அரை லிட்டரு அரை கிலோ குட்டுறோம். நீ சொன்ன கணப்படியே இருக்கட்டும், சரியா? ஸ்லோவாக சுற்றட்டும்.
பட் இதோட ஃபுல் டீட்டெயில்ஸு, இதோட மிஷினை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவில் வர நம்பருக்கு கால் செஞ்சு அப்டேட் பண்ணிக்கலாம்.
அடுத்து பொங்கல் அப்படின்னா இன்னொரு அரை கிலோ போடணும். நம்ம வாங்கினது வந்து ஐஸ்கிரீம் பவுடர் இல்லை. Super super. Okay. ம்
சட்டிக்கிட்ட சட்டி சைல சைல நக்கி போன் பால் பாக்கெட் போய் நக்கிட்டு இருக்காங்க. இங்க வா. ஆத்தாடி மனம் மலம் மலம் வருது. அதான் போல. இந்தா. ஏய் இந்தா.
ஆண்டி
இங்க வா, இங்க வா.
டைட்டு.
ஓடி போயிடும் கொண்டு ஓடி. பிடிச்சிருந்துச்சுல போங்கிறாயா?
இதில் ஆல்ரெடி ஜி இதில் ஜி
எக்ஸ்ட்ரா சீனி போட மாட்டாங்க. ஏன் இந்த கணக்கில் பாலாக இருந்தால் போதும், பச்சை தண்ணி கொடுக்குற மாதிரி பவுடர் இருக்கு. ஒட்டுக்கு போல
போடணே.
ஒரு
பொறுமை பத்தல.
ஆள் இருக்கிறதானே இது இருந்தீங்கன்னா எதாவது குடி எங்க.
மழை இப்போதான் தெரியுது, இது இந்த மாதிரி மிஷின் கண்டிப்பாக தேவைப்படும். இல்லை இல்லை
மொத்தமாக தானே கலக்குறோம்.
அண்ணே.
மழை
ஆமாம் ஆமாம்.
அண்ணே, எப்படின்னே தண்ணி ஒரே.
வச்சுட்டியா? ஒரு நிமிஷம் நிப்பாட்டு.
சிங்கிள் பேஸ் வந்து த்ரீ பேஸ் சிங்கிள் பேஸ் late ஆகும் எடுக்கிறதுக்கு டைம். த்ரீ பேஸ் மட்டும் வேகமாக இருக்கும்.
இது இறங்காதா?
சிங்கிள் பேஸ் போட்டிங்கன்னா லோடு எடுக்க டைம் ஆகும். இப்போ நார்மல் ஒரு 45 நிமிஷம் சுற்றி ஒரு 5 லிட்டர் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
இங்கே வரும்.
சிங்கிள் பேஸ் போட்டிங்கன்னா அதே கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம்.
சரி, த்ரீ பேஸ்.
பிஸ்னஸ் ஊற்றணும். டேய் இல்லைடா, இதில் கொஞ்சம் கட்டிங் ஊற்றினாலும் நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கும்.
ஆ உண்மையா?
ஆ, அது நம்ம ஒரு ஐடியா இருக்கும் நமக்கு.
ம் என்ன இன்னொன்று
ருசியாக இருக்குது, தெரியுமா தெரியாதா? கட்டிங் ஊற்றினா.
நீங்கள் போட்டோடனே
எங்கே இல்லை, அதனால தான் வாங்காம இல்லை.
இதெல்லாம் எந்த கடையில் வாங்கி?
இல்லாட்டி நான்
Welcome to Dev Kitchen Equipments. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஐஸ்கிரீம் மிஷினு. 2+1 3 ஹோல்டரு. உங்களுக்கு 3 லேயர் ஆட் பண்ணிக்கலாம், 3 ஃப்ளேவரு. இப்போ லோடிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5 kgs. ஓகேங்களா? இதோட ஃபார்முலா ரேஷியோ வந்து மிஷின் வாங்குறப்ப நான் எங்கள் டீம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படி ப்ரொசீஜர் பண்ணணும், எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுன்றதை கண்டிப்பாக சொல்லுவாங்க. எப்படி மெயின்டைன் பண்ணணும், க்ளீன் பண்ணணும்னு சொல்லி. கம்பல்சரி இந்த மிஷினுக்கு ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணணும். அதோட வாரண்டி, கேரண்டி ப்ளஸ் எப்படி டெக்னிக்கல் டீட்டெயில்ஸு, இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாத்தையுமே எங்கள் டீம் சர்வீஸ் டீம் வந்து ஆன் பண்ணும், அப்டேட் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. இப்போ இதில் எப்படி ப்ரொடக்ஷன் எடுத்தாச்சு, இந்த ப்ரொடக்ஷனை எப்படி பிடிக்கிறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்ற மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவில் ஓடுற நம்பருக்கு கால் செஞ்சு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மிஷின்களை ஆர்டர் செஞ்சுக்கலாம். எங்ககிட்ட பேக்கிங் மிஷினரியும் ப்ளஸ் வந்து கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் மிஷினரி எல்லா டைப்பும் இருக்குது. ஃபுட் ப்ராசஸிங் தேவையானதை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ளேவரில் வந்து ஒரு வெண்ணிலாவோ ஆரஞ்சோ ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சாக்லேட்டு ஏதாவது ஒரு ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஃப்ளேவர் வந்துச்சுன்னா சாக்லேட் வந்தால் சாக்லேட் ஃப்ளேவர் ஒன்று, வெண்ணிலானா வெண்ணிலா, இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வர்றது 3 லேயர். ஸோ 3 ஃப்ளேவர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
அவங்க சுற்றி சுற்றி காமிச்சிருக்காங்க.
அப்படி மேலே வரைக்கும் ஆட்டும், மேலே வரைக்கும், மேலே வரைக்கும் ஆட்டாத, நீ ஆட்டவே ஆட்ட வேணாம். ம், போதும், ஆட்டாத. ஓகே, சூப்பர். அண்ணன் கொடு.
Welcome to ice cream.
இந்த கீழே விழுந்துட போகுது.
இப்படி சாவி
3 ஃப்ளேவர்ண்ணே.
ரெண்டு ரெண்டே ஒன்றாக்கி வர்றதுக்கு சென்டர்
2+1ன்னு சொல்லணும். போதும். அடுத்தது எடு. சம்மருக்கு நல்ல பிஸ்னஸ்ஸு.
ஒருத்தர் கேண்டில் இது அமைக்கிறதுனால ரெண்டும் வரும்.
ம். ஆஹா, அது
மேலே இல்லை.
ம்
இது இது.
அவசரப்படாது.
ரெண்டாவது திருப்பிட்டு அகலம் பண்ணியிருக்கேன்.